நீட்டு தேவையா இல்லையா அப்படின்றத பற்றி எனக்கு முன்னாடி உங்ககிட்ட எத்தனையோ விஷயங்கள் ஆணித்தரமாக பேசிய மருத்துவர் அவர் அளவுக்கு தெரியாவிட்டாலும் எம் மக்கள் சமமான வாழ்க்கை பெற வேண்டும் என்பதில் மிகவும் மிகவும் தைரியமாக அதை எடுத்து செல்ல வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கும் ஒருத்தி நான். எப்படிப்பட்ட கல்வி நம் இளைஞர்களுக்கு, நமது பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், எப்படிப்பட்ட வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இதில் ஒரு சமமான ஒரு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதில் இந்த நீட் தேர்வு என்பது சரியானது அல்ல என்பதை மட்டும் புரிந்து கொண்டுள்ளேன். சயின்டிஃபிக்காக சொல்ல தெரியல எனக்கு, ஆனால் ஒரே விதமான கற்பதற்கான முறைகள் இருந்திருந்தால், எத்தனை முறைகள் இருக்குது, மெட்ரிகுலேஷன் இருக்குது, ஐசிசி இருக்குது, வசதி வாய்ந்த குழந்தைகள் தேடி தேடி படிப்பதற்கான எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. வசதி இல்லாதவர்கள் படிப்பதற்கு எத்தனை வாய்ப்புகள் நம்ம ஏற்பாடு செய்து தருகிறோம். குடும்ப சூழலிலும் எப்படிப்பட்ட வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குது அப்படின்றதை யோசித்து பார்த்தோமே ஆனால், அவர்களை எல்லோரையும் ஒரே ஒரு தேர்வுக்குள்ள தள்ளி விட்டுட்டு இதில் மெரிட் என்ன அப்படின்னு பார்ப்போம் அப்படின்றது நியாயமானது இல்லை. கண்டிப்பாக ஒரு உசேன் போல்ட்டுடன் நம்மளுடைய மாரியப்பனை ஓட்டப்பந்தயத்தில் ஓட சொல்கிற மாதிரி. ஏன்னா நேச்சர் வந்து மாரியப்பனுக்கு என்ன கொடுத்துருக்கு தெரியும். அதுதான் நம்ம எந்த இடத்துல பிறக்கிறோம், எந்த சமூகத்தில் பிறக்கிறோம் அப்படின்றது தான் தீர்மானிக்குது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டம். அவனை கொண்டு போய் உசேன் போல்ட்டோட நீ ஓடு, இதில் நீ ஜெயிக்கலைன்னா உன்னால் வந்து மருத்துவ படிப்பு படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்குது இந்த நீட்டு தேர்வு எல்லாருக்குமே சமமானது அப்படின்னு. அப்போது இதுவரை கட்டி காத்தது எல்லாமே ஒரு நொடியில் இல்லாமல் ஆக்கி விடுவது போல இருக்கிறது. அது வேண்டாம் என்பதில் மிக உறுதியாக இருப்போம். போராடுவோம், போராடுவோம். போராட்டமே தான் வாழ்க்கை ஆயிடுச்சு. எந்த இடம் பார்த்தாலும் விவசாயத்தை பார்த்தீங்கன்னா போராடுறோம், ஒரு பக்கம் தண்ணீருக்காக போராடுறோம், ஒரு பக்கம் உரிமைகளுக்காக போராடுறோம். எந்த இடத்துல போனாலும் போராட்டமே தான் வாழ்க்கை ஆயிடுச்சு.
சுதந்திரத்துக்காக கூட இவ்வளோ போராடி இருப்பாங்களான்னு தெரியாது. ஒரே ஒரு விஷயத்தை எதிர்த்து தான் அப்போ போராடணும். இப்போ எல்லாத்தையும் எதிர்த்து போராட வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்குமே நாம தான் முன்னாடி நின்று களைச்சு போகாமல் போராடி வேண்டியிருக்கு. ஆனால் என்றைக்குமே நாம் உறுதியோடு இருப்பதற்கு ஒன்றே ஒன்று தான், உண்மையோடு இருக்கும்போது நம்மளால் தைரியமாக இருக்க முடியும். தைரியமாக இருந்தோம்னா நாம் நினைத்ததை சாதிக்க முடியும். அது உண்மையான ஒரு விஷயம் என்பதினால் அதுவும் நம்மளை சேர்த்து கொண்டு சாதிக்க வைக்கும் என்பது. அதனால் எல்லாருடைய போராட்டத்துக்கும் என்னுடைய ஆதரவு உண்டு. நாம் வெற்றி பெறுவோம். நன்றி அழைத்ததற்கு.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.